வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆட்சியை கலைக்க ரகசிய திட்டத்தில் உள்துறையா டெல்லி மேலிடம் எடுக்கப் போகின்ற ஒரு விசித்திரமான முடிவை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சற்று முன்பு அனைத்து அதிகாரிகளுமே, ஓகேங்களா, ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கிறதுக்கான அனைத்து விதமான சூழல்களுமே தற்போது போயிட்டு இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பேசியதாக ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் என்பது கிசுகிசுக்கப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இது ஆட்சியை கலைக்க அதற்கான நகர்வாக வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிவதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி இன்னும் மென்மேலும் மென்மேலும் பதைபதைப்பை ஏற்படுத்துகிறது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்சியை எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கிறதுக்கான சூழல்கள் அப்படின்றது இங்க நம்முடைய தமிழ்நாட்டின் திமுகவின் ஆட்சியின் மேல இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஒருபுறம் ஆட்சி கலையும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதற்கான வேலைகள் ஒரு புறம் திமுக பார்த்து கொண்டிருந்தாலும் கூட, கருமை இப்பப்போ என்னடா இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அப்செட்டிலேயே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இருப்பதாக நமக்கு தனிப்பட்ட முறையில் தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சியை கலைக்க ரகசிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் போடுவதற்கு கூட வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, தமிழகத்தின் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எலியும் பாம்புமாகத்தான் டெல்லி மேலிடம் இருக்கிறதை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அழித்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு சில சூழல்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தள்ளப்பட்டு கொண்டு வருகின்ற சூழ்நிலையிலே ஆட்சியை கலைக்க என்னென்ன விதமான ரகசிய திட்டங்களை எல்லாம் போட முடியுமோ அனைத்து விதமான ரகசிய திட்டங்களையும் பலே கில்லாடியாக போடுவதற்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய ஆட்சிக்கு இங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கீழே இருக்கக்கூடிய ஆட்சியை கலைக்கிறதுக்கு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விவகாரம் வந்து கலைந்திருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. என்ன பண்ண முடியும் இந்த நேரத்தில்? கண்டிப்பாக டெஃபினெட்லி நிறைய மாற்றத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி ஆட்சியை கலைக்க எந்த இடத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் நகர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல எதிர்பார்ப்பு அப்படின்றது வச்சுக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் கட்டாயமாக நிறைய விதமான மாற்றங்களை நோக்கிய நகர்வுகள் நடைபெறுமோ என்ற ஒரு அச்ச உணர்வு என்பதும் ஒரு புறம் எழுந்திருக்குது. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க.